தமிழக பிஜேபியை வழிநடத்த அமைக்கப்பட்டுள்ள ஆறு பேர் குழு கட்சி தலைமை எதிர்பார்க்கும் வகையில் செயல்படும் என்று பிஜேபி ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை சர்வதேச அரசியல் குறித்த படிப்பிற்காக லண்டன் சென்றுள்ளார். மூன்று மாதங்கள் கழித்தே அவர் நாடு திரும்பவுள்ளார். எனவே அவர் வரும் வரை கட்சி பணிகளை ஒருங்கிணை ஒருங்கிணைக்க ஹெச் ராஜா தலைமையில் ஆறு பேர் கொண்ட குழுவை பிஜேபி தேசிய தலைவர் ஜே பி நட்டா அமைத்துள்ளார்.
மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மேற்படிப்பிற்காக மூன்று மாதங்கள் இங்கிலாந்து இருக்க போகிறார். அதனால் அகில இந்திய தலைவர் தமிழ்நாட்டிற்கு ஹெச் ராஜாவை கன்வீனராக அப்பாயிண்ட் பண்ணி அதில் திரு சக்கரவர்த்தி அவர்கள், திரு கனகசபாபதி அவர்கள், திரு முருகானந்தம் அவர்கள், திரு ராம சீனிவாசன் அவர்கள் மற்றும் திரு எஸ் ஆர் சேகர் ஆகிய ஆறு பேர் கொண்ட குழுவை தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியை வழிநடத்துவதற்காக நியமித்திருக்கிறார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.